சிற்றம்பலம் திரு ஆலங்காடு காரைக்கால் அம்மையாருக்கு நடன காட்சியை காண்பித்த தலம். எல்லாம் வல்ல பெருமான் நடன காட்சியை காரைக்கால் அம்மையாருக்கு இங்குதான் காண்பித்தார். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். மிகுந்த செல்வ குடியில் பிறந்த காரைக்கால் அம்மையார் பெருமானிடம் ஒன்று மட்டும்தான் கேட்டாங்க, சாமி பிறவாமை வேண்டும், அப்படி மீண்டும் பிறவி வந்துட்டுச்சுன்னா உன்னை என்றும் மறவாமை வேண்டும் சாமி, இன்னும் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்கு என்றார். பிறவி பெருமானை வழிபடுவதற்குத்தான் என்று நாம் எல்லாம் உணர வேண்டும். இந்த பிறவி நமக்கு கொடுத்தது அவனை வழிபடுவதற்குத்தான். அதனால் அவனை வழிபாடு செய்வோம், அவன் அருள் பெறுவோம், பிறவாமை என்றும் பெரும் பேற்றை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.